ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. என்ன இன்ப அதிர்ச்சி என்று கேட்கின்றாயா? இதை முழுமையாக கேள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. பல நாட்களாக கஷ்டங்களும் கண்ணீரும் மட்டுமே உனக்கு துணையாக இருக்கின்றன. உன்னால் சரிவர சாப்பிடக்கூட முடியவில்லை, சரியாக தூங்க முடியவில்லை. எதையோ நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். எதையோ பறி கொடுத்தது போல சில நாட்களாக இருக்கின்றாய். என் அன்பான குழந்தையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு பிரிந்தவர்கள் யாரும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? அதற்குள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகின்றாய்? நிச்சயம் உன் வாழ்வில் நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அவை அனைத்தையும் நிறைவேற்றி தருவது என்னுடைய பொறுப்பு தங்கமே. நீ இன்று வரை நடக்குமா நடக்காதா என தவித்து கொண்டிருந்த விஷயம் அனைத்தையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். அது நடந்தே விடும் தங்கமே. நான் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் பயப்பட தேவையில்லை. அடிக்கடி கூறும் 2 பைசாக்களை உன் கையில் பத்திரமாக வைத்துக்கொள். அது உன்னை பாதுகாக்கும். என்ன அந்த 2 பைசாக்கள் என்று கேட்கின்றாயா? நம்பிக்கை, பொறுமை, அவைதான் இந்த 2 பைசாக்கள். பொறுமையாக இரு என்பது அடிமையாக இருப்பது அல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும் பொழுது அதை சகித்துக்கொள். தனிமையின் பெயர்தான் பொறுமை. என்ன நடந்தாலும் நான் பொறுமையாக இருந்து அப்பாவிடம் முறையிடுவேன் என்று உனக்குள் நீயே சொல்லிக்கொள். பொறுமையை வளர்க்க என்னிடம் கற்றுக்கொள், என்னிடம் பிரார்த்தனை செய். இது உன் மன வலிமையை அதிகமாக்கி சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். தன்னம்பிக்கை வளர 2 விஷயங்கள் தேவை. தைரியம் அதில் முதலாவது. இதை கடைபிடித்தால் எந்த வேலையும் சுலபமாக முடியும். அஞ்சாமல் வாழு. அச்சம் மரணம் என்பதை நீ அறிய மாட்டாயா? துணிவே வாழ்வின் துணை தங்கமே, உனக்கு தெரியாதா என்ன? ஆகவே முதலில் தைரியத்தை வளர்த்துக்கொள். நீ சில விஷயங்களுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவை அனைத்தும் நடக்கப் போகின்றது. அதற்கான அறிகுறியாக இன்றே உனக்கு ஒரு இன்பமான செய்தி உன்னை தேடி வந்தடையும். அப்பொழுது நீ என்னை மனதில் நினைத்து பார்ப்பாய்.
கவலை வேண்டாம் என் கண்மணியே. உன்னுடைய நல்ல செயல்களும் நல்ல எண்ணங்களும் நிச்சயம் உன்னை வாழ வைக்கும். உன் உண்மையான அன்பும் ஒரு பொழுதும் அழியாது. நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.